Karnataka வில் முதலமைச்சர் பதவி விவகாரத்தில் Siddaramaiah, DK Sivakumar தரப்பினரிடையே கோஷ்டி மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், வணக்கம். இப்போ Karnataka Congress ல கோஷ்டி மோதல் ஏற்பட்டிருக்கிறது. Karnataka வில் Congress ஆட்சி அமைக்கும் போதே அந்த சமயத்துல DK Sivakumar தான் முதலமைச்சருக்கான அந்த வேட்பாளராக பார்க்கப்பட்டாரு. பிறகு Siddaramaiah முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டார். 2.5 வருடங்களுக்கு பிறகு DK சிவகுமாருக்கான வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு சலசலப்பு அன்றைய காலகட்டத்திலேயே இருந்தது. தற்போது இது கோஷ்டி மோதலாக மாறி இருக்கிறது. இதனுடைய அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்?
வணக்கம் ராகப்பிரியா. 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் Congress கட்சி வந்து Karnataka ல வெற்றி பெற்றாங்க. நீங்க குறிப்பிட்ட மாதிரி அப்பவே முதலமைச்சரை தேர்வு செய்வதில் கடும் இழுபறி இருந்தது. சீனியரான Siddaramaiah வுக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கிறதா அல்லது DK சிவகுமாருக்கு கொடுக்கிறதா அப்படின்னு பெரிய லெவல்ல விவாதங்கள் நடந்தது. ரெண்டு தரப்புமே முதலமைச்சர் பதவியை பெறுவதற்காக கடுமையாக முயற்சி மேற்கொண்டாங்க. பொதுவாக Congress, பாஜக, கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி நேஷனல் பார்ட்டிஸை வந்து ஹை கமாண்ட் எடுக்கிறது தான் வந்து இறுதி முடிவு. மாநிலத்துல இருக்கக்கூடிய தலைவர்களை விட மேல வந்து டெல்லியில இருக்கக்கூடிய ஹை கமாண்ட் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை வந்து மாநிலத்தில் இருக்க தலைவர்கள்லாம் ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் தேசிய கட்சிகள்ல இருக்கக்கூடிய ஃபார்மேட். அந்த அடிப்படையில வந்து ரெண்டு பேருமே கூப்பிட்டு Congress மேலிடம் வந்து பேச்சுவார்த்தை நடந்தது. Siddaramaiah வும் DK சிவகுமாரும் எல்லாம் பேசி சில நாட்கள் இழுபறிக்கு பிறகு Siddaramaiah வந்து வயதுல மூத்தவராக இருக்கிறாரு, அதனால அவருக்கு இதுவே கூட கடைசி வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை முதலமைச்சர் ஆக்குறது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. DK Sivakumar சற்று இளையவராக இருக்கிறார், அதாவது Siddaramaiah வோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இளையவராக இருக்கிறதால அவருக்கு இன்னும் காலம் இருக்கிறது அரசியல்ல அப்படின்னு சொல்லி Siddaramaiah வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க. அப்ப என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, 2.5 ஆண்டுகள் வந்து Siddaramaiah வுக்கும் அடுத்த 2.5 வருஷம் DK சிவகுமாரும் முதலமைச்சராக இருப்பாங்க அப்படின்னா உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு பேசப்பட்டது. அந்த 2.5 ஆண்டு காலம் வந்து முடிவடையக்கூடிய சூழல்ல ஊடகங்கள்ல அண்மையில ஒரு செய்தி வெளியானது, Karnataka வுல நவம்பர் புரட்சி நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்ன அப்படின்னா, Siddaramaiah 2.5 ஆண்டுகள் கழித்து முதல்வர் பதவியை விட்டுத்தர தயாரா இல்லை, அதனால DK சிவகுமாரும் அவருடைய ஆதரவாளர்களும் புரட்சி செய்ய போறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டு ஊடகங்கள்ல நவம்பர் புரட்சி அப்படின்னு குறிப்பிட்டு செய்திகள் வெளிவந்துச்சு. ஆனா Siddaramaiah அதை மறுத்தார். நவம்பர் புரட்சி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் நீங்க மீடியாக்கள் பண்றது, அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலைமையில DK சிவகுமாருடைய ஆதரவாளர்கள் 11 MLA-க்கள் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. அங்க Congress மேலிடத்தை சந்தித்து, நீங்க முன்னாடியே வந்து ஒப்பந்தப்படி 2.5 ஆண்டுகள் வந்து சிவகுமாருக்கு வந்து முதலமைச்சர் பதவியை தரணும் அப்படின்னு அவங்க வந்து அழுத்தம் கொடுக்கறதுக்காக முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த 11 பேர்ல 2 அமைச்சர்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதோட டி.கே. சிவகுமார் வந்து Karnataka Congress தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு முதலமைச்சராக வருவார் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனா இப்பவும் Siddaramaiah அதுக்கு தயாராக இல்லை. இப்ப ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்து இப்ப பெரிய லெவல்ல மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் Siddaramaiah வும் அவருடைய ஆதரவாளர்களும், இன்னொரு பக்கம் டி.கே. சிவகுமாரும் அவருடைய ஆதரவாளர்களும் இருக்காங்க. இதனால வந்து ஆளும் கட்சியில ஒரு பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி நடக்கும்போது ரெண்டு தரப்பும் பிரிஞ்சுட்டாங்கன்னா ஆட்சியை தக்க வைக்க முடியுமா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்குது. ஏன்னா இப்ப முதலமைச்சராக இருக்கக்கூடிய Siddaramaiah வாகட்டும், அதே போல டி.கே. சிவகுமார் அடுத்த முதலமைச்சராக வந்தாலும் கூட ரெண்டு பேருமே வந்து பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால இப்ப இருக்கக்கூடியவங்க ரெண்டு டீமா பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சிவகுமாருடைய ஆதரவாளர்கள் டெல்லியில இருக்காங்க. ஸோ டெல்லி ஹைகமாண்ட் என்ன பண்ண போறாங்க Congress ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருவேளை சிவகுமாருக்கு அவங்க முதல்வர் பதவியை கொடுக்கறதுக்கு சொன்னாங்க அப்படின்னா அதை Siddaramaiah வும் அவருடைய ஆதரவாளர்களும் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் அடுத்த கட்டமாக எப்படி போகிறது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும்.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.